லண்டனில் இப்பொழுது நேரம் அதிகாலை ஆறு மணி. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரோன் தாக்குதல்களில் ஹவுத்திகள் மிக முக்கியமாக இஸ்ரேலை தொடர்ச்சியாக தாக்கி வருகின்றார்கள். பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு என்பது தெளிவாக தெரிகிறது. அங்கிருந்து சோசியல் மீடியாக்களில் மூலம் வெளிவந்த வீடியோக்கள் தற்பொழுது தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பி கொண்டிருக்கின்றன. ஏனெனில் சோசியல் மீடியாக்கள்ல வந்ததன் பிறகுதான் தொலைக்காட்சிகள் தற்பொழுது இந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வந் கொண்டு வருகின்றன என்பதுதான் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஏனெனில் அங்கிருந்து விஷுவல்ஸ்கள் வருவது மிக குறைவாகவே இருக்கிறது. அவர்கள் கட்டுப்பாடுகள் விதித்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு கிலோமீட்டர் இங்க யமனிலிருந்து ஈலாட்டுக்கு. ஆகவே இவ்வளவு தூரம் ட்ரோனை துல்லியமாக தாக்கக்கூடிய தொழில்நுட்பம் ஹவுத்திகளிடம் இருக்கிறது. ட்ரோன் தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய தாக்குதல் ஆயுதமாக இருக்க போகிறது. இப்பொழுதே இந்த ட்ரோன் தாக்குதல்கள் மூலம் உக்ரைன் ரஷ்யாவை தாக்குகிறது. கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் ரஷ்யா உக்ரைனை தாக்குகிறது. ஆகவே ட்ரோன் தாக்குதல்கள் மிக முக்கியமானவையாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றன. ட்ரோனை அவர்கள் டெவலப் பண்ணி கொண்டே இருக்கின்றார்கள், அப்டேட் பண்ணி கொண்டே இருக்கின்றார்கள். சரி, இஸ்ரேலிய நகரமான ஈலாட்டில் ட்ரோன் தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ரெண்டு பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. யமன் ஹூத்திகள் ஏவிய ட்ரோன்கள் ஜோர்தான் மற்றும் எகிப்து எல்லையில் உள்ள இஸ்ரேலின் முக்கியமான செங்கடல் நகரம், ரிசோர்ட் நகரம், அங்கு கிளப்புகள் நிறைய இருக்குது, அந்த நகரத்தை தான் தாக்கியிருக்கின்றார்கள். ஈலாத் என்பது அதற்கு பெயர். இருபத்தி ரெண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈலாட்டின் நகர மையத்திலே ட்ரோன் விழுந்து வெடித்திருக்கிறது. சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வந்து செல்லும் பகுதியில் இந்த சேதம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அதிகமான சுற்றுலா பயணிகள் ஈலாத்துக்கு தான் செல்வார்கள். ஆகவே இப்ப இஸ்ரேலில ஹவுத்திகளுடைய தாக்குதல் மூலமாக ஈலாட் நகரத்திலே ட்ரோன்களுடைய தாக்குதல் மூலமாக சுற்றுலா பயணிகள் அங்கு வருவது மிகப்பெரிய ஆபத்தாக அவர்களுக்கு விளங்குகிறது. இப்பொழுது அங்கு வருவது குறைந்து விட்டது. அங்கு ஒரு கிளப் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியான தாக்குதல்களை ஹவுத்திகள் தாக்கி வருகின்றார்கள், ட்ரோன்கள் மூலம் தாக்கி வருகின்றார்கள். இதுல என்னன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு கிலோமீட்டர் வரக்கூடிய அளவுக்கு ட்ரோன்களுடைய வல்லமை இருக்கிறது. ட்ரோன்களுடைய மின்சார தாங்கிகள் இருக்கின்றன, சார்ஜ் பண்ணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது இனி ட்ரோன்களின் உலகமாகத்தான் இருக்க போகிறது. நேரடியாக தாக்குதல் நடத்த நடத்துவதை விட ட்ரோன்களுடைய தாக்குதல்கள் முக்கியமாக இருக்கின்றன. சமூக ஊடகங்களில் இந்த காட்சிகள் வெளிவந்து விட்டன. ஆகவே இஸ்ரேலால் இப்பொழுது மறைக்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த ரிசார்ட் ரிசார்ட் நகரத்தின் மேல், முக்கியமான உல்லாச புரியான நகரத்தின் மேலே பறந்து விபத்துக்குள்ளானதை காட்டியிருக்கிறது. அங்கு பற்றி எரிகிறது, பல கட்டிடங்கள் பற்றி எரிகின்றன.
தாக்குதலின் பொழுது துல்லியமான தாக்குதல், புகை மற்றும் தீப்பிழம்புகள் எழுந்த வீடியோக்கள் வருகின்றன. உள்ளூர் தகவல்கள் சொல்கின்றன என்னன்னா, ட்ரோன் ஒரு ஹோட்டலுக்கு ஹோட்டலை மோதி இருக்கிறது, பல அறைகளை சேதப்படுத்தி இருக்கிறது. அதாவது யூத புத்தாண்டை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் நேரத்தில் ரோஷ் ஷஹானாவின் இரண்டாவது நாளில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இந்த தாக்குதல் ஹவுத்திகளிடமிருந்துதான் வந்தது என்பது தெளிவாக தெரிகிறது. இப்ப என்னன்னா, இஸ்ரேல் கட்டாரை தாக்கியதன் பிறகு அரபு நாடுகள் இந்த ட்ரோன்களை தடுக்காமல் இருக்கின்றன. ஏற்கனவே பல ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை, நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை அவர்கள் ஏவி ஏவினார்கள். ஏவிய சூழ்நிலையில் அரபு நாடுகள் அவற்றை தடுத்து வந்தன. அது மட்டுமல்ல, இப்ப அரபு நாடுகளை தாண்டி இந்த யமனில் இருந்து வருகின்ற இஸ்ரேலுடைய ட்ரோன்கள், இஸ்ரே ஹவுத்திகளுடைய ட்ரோன்கள் இஸ்ரேலை தாக்குகின்ற இந்த விஷயம் இருக்குதானே, இதுக்கு இடையில பல அரபு நாடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த அரபு நாடுகள் ட்ரோன்களை தடுக்கவில்லை என்பதுதான் நாம் இப்பொழுது அறியக்கூடிய விஷயமாக இருக்கிறது. யெமன் செய்தித்தாள்கள் சொல்கின்றன, இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் துல்லியமான தாக்குதல்களாக இருக்கின்றன, மிக கொடூரமான தாக்குதலாக இருக்கின்றன என்று தாக்குதல்களாக இருக்கின்றன என்று இஸ்ரேலிய செய்தித்தாள்களும் சொல்கின்றன. இஸ்ரேலின் சேனல் டுவெல்வுக்கு அளித்த பேட்டியில் ஈலாட்டின் மேயர் ஏலி லங்க்ரி பதிலடி கொடுக்கும் விதமாக ஹவுத்திகளை கடுமையாக தாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் ஹவுத்திகள் தாக்குதலால் ஈலாட் துறைமுகம் எரிந்து எரிந்தது எரிந்து கொண்டிருக்கிறது. துறைமுகத்தில் நடவடிக்கைகள் முழுவதுமாக சீர்குலைந்துள்ளன என்று அவர் நேரடியாக சொல்கின்றார். ஈலாட்டின் மேயர் எலி லங்க்ரி சொல்றார். ஏற்கனவே அவர்கள் சொல்கின்றார்கள், இஸ்ரேல தாக்குதல் எந்த எந்த விஷயம் இல்லை, நாங்கள் வந்து அந்த தாக்குதல்களை தடுத்து விட்டோம் தடுத்து விட்டோம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பாருங்க, ஈலாட் துறைமுகத்தில் நடவடிக்கைகள் முற்றிலுமாக சீர்குலைந்துள்ளன என்றும் ஹவுத்திகளை மீண்டும் கடுமையாக தாக்க வேண்டும் என்றும் ஈலாட்டின் மேயர் எலி லங்க்ரி குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் ஒத்துக்கொள்ள துவங்குகிறார்கள். அங்குள்ள நடவடிக்கைகளே சீர்குலைந்து விட்டன. ஆகவே வியாபாரம் இல்லை, அங்க உல்லாச பயணத்துறை பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான தாக்குதல்களை ஹவுத்திகள் நடத்தி வருகிறார்கள். இப்ப வேற யாரும் தாக்குதல் நடத்துறதுக்கு இல்லை, ஹிஸ்புல்லாக்களை அவர்கள் அழித்து விட்டார்கள். ஆகவே ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு இல்லை. ஹிஸ்புல்லாக்களுடைய அந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக அவர்கள் எவ்வாறு அழித்தார்கள், எத்தனை போக்கி டோக்கிக்குள்ள மற்றது மொபைல் போனுக்குள்ள அவர்கள் குண்டுகளை வைத்து வெடிக்க வைத்து அதை இல்லாமலாக்கி விட்டார்கள், அவருடைய தொடர்புகளை இல்லாமலாக்கி விட்டார்கள். ஹமாஸை ஏன் தாக்க முடியாமல் இருக்குன்னா அவர்கள் மொபைல் போனை பாவிக்கிறது இல்லை. ஆகவே ஹமாஸும் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்திற்கு பெரும் அழிவுகள். என்றும் ஒரு இராணுவ சிப்பாய் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது என்னன்னா, இப்ப ஹமாஸ் இந்த விஷயங்களை செய்திகளை வெளியில் குறிப்பிடுவதன் காரணத்தினால இஸ்ரேல் சொல்லுதே தவிர, இல்லாட்டி எங்கள யாருமே இறக்கவில்லை, யாருமே இறக்கவில்லை, பனிரெண்டாயிரம் பேர் மட்டும்தான் அவர்கள் காயமடைந்தார்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிறைய பேருக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் நிறைய பேருக்கு மனநோய் பிடித்திருக்கிறது, அவர்களால தாக்கு பிடிக்க முடியவில்லை, தொடர்ச்சியாக மெர்காவா டேங்குகள் அடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இஸ்ரேலிய ராணுவம் சொல்லுது, இந்த ட்ரோன்களை தாங்கள் இடை மறித்த மறித்தார்கள், ஆனால் அயன்டோம் வேலை செய்யவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இப்ப இஸ்ரேலில் இருந்து செய்திகள் எடுக்கிறது பெரும் பாடா இருக்கிறது. ஆகவே அயன்டோம் முழுமையாக செயலிழந்து விட்டதா என்கின்ற கேள்வி எழுகிறது. ஏன்னா அயன்டோம் மிகப்பெரிய செலவு வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பேட்டரியே மில்லியன் கணக்கான பவுன்ஸ்கள் வேணும் அந்த பேட்டரியை மாத்துறதுக்காகவே தொடர்ச்சியாக இஸ்ரேல், ஆனால் இஸ்ரேலுக்கு இப்ப அறுநூறு பில்லியன் டாலர்கள் ஆயுத உதவியை அமெரிக்கா வழங்குகிறது. இஸ்ரேலை அமெரிக்கா கட்டி காக்கிறது. ஏனெனில் மிடில் ஈஸ்ட்ல வந்து தங்களுடைய இருப்பை உறு உறுதிப்படுத்திக் கொள்ள அமெரிக்கா இஸ்ரேலை தான் முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரியும். இப்பொழுது ட்ரம்பினுடைய அந்த உரையில் கூட இஸ்ரேலை பாதுகாப்பது என்பதை அவர் உறுதியாக சொல்லியிருக்கின்றார். சரி, ஆரம்ப விசாரணைகளின்படி உள்ளூர் செய்தித்தாள்கள் சொல்கின்றன, இஸ்ரேலில் ஹயோம் மற்றும் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ட்ரோன்களை இடைமறிக்க தவறிவிட்டன, அதனால் தான் இந்த தாக்குதல் நடந்தது என்று விழுந்தும் மீசையில மண் பொருளில் என்று தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வார்கள், அதே போலதான் நடந்திருக்கிறது. ஆகவே இன்று நடைபெற்ற தாக்குதலில் ஹவுத்திகள் ட்ரோனை ஏவிய ஏவிய உடனே அது வந்து வெடித்திருக்கிறது. ஈலாட் ஈலாட்டின் ஹோட்டல் மண்டலத்தில் அது விழுந்து வெடித்திருக்கிறது. இதன் விளைவாக பொருள் சேதம், உயிரிழப்பு ஏற்படவில்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே ஈரானின் ஆதரவோடு இயங்கி வருகின்ற ஹவுத்திகள் இஸ்ரேலை நோக்கி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வடக்கே ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தொடர்ச்சியாக ஏவி வருகின்றார்கள். அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் தானே, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த இந்த ஈலாட் இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக அவர்கள் ஏவுகணைகளை வீசி வருகின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஆனால் ஹவுத்திகள் எவ்வாறு இவ்வளவு பலத்தோடு இருக்கின்றார்கள் என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் இருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்காக அவர்களை அவர்களை இஸ்ரேல் தாக்கும் வரை தாங்கள் தாக்குவோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஏற்கனவே இவர்கள் போர் நிறுத்தத்தின் பொழுது ஹவுத்திகள் தாக்கவில்லை. ஆகவே டசன் கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களில் பெரும்பாலானவை விழுந்து வெடித்திருக்கின்றன. அவற்றை அயன்டோம்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இஸ்ரேலிய இஸ்ரேலுக்கு உள்ளே இந்த விழுந்து வெடிப்பதுதான் இஸ்ரேலியர்களை பெரும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. என்னன்னா, அயன்டோம் பாதுகாக்கும் பாதுகாக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர்களால ஒன்றும் செய்ய முடியல. இன்னும் ஒரு செய்தி பாருங்க. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலே இஸ்ரேலின் முக்கிய சர்வதேச விமான நிலையம் ஈலாட்ல மூடப்பட்டது. இஸ்ரேல் ஹவுத்தி கட்டுப்பாட்டில் உள்ள யெமன் பகுதிகள், ஹுதைதா துறைமுகம் உட்பட குண்டு வீச்சு நடத்திய நடத்தியது இஸ்ரேல். அது எல்லோருக்கும் தெரியும். இதற்கு தா பதிலடி கொடுக்கும் முகமாகவே இவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யெமனின் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை கட்டுப்படுத்துகின்ற ஹவுத்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசாவில் போர் ஆரம்பித்ததிலிருந்து செங்கடலில் உள்ள கப்பல்களையும் தொடர்ச்சியாக தாக்கி வருகின்றார்கள். நேற்று நான் ஒரு செய்தி போட்டேன். அங்கு ஒரு கப்பலை தாக்கி இருக்கின்றார்கள், அது எரிந்து கொண்டிருக்கிறது. காசா நகரத்தின் மீது தாக்குதல்களை தொடர்ச்சியாக ஆரம்பித்திருக்கின்றது. அங்கிருந்து லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அகதிகளாக தப்பியோட ஓட ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலைமையில் தான் ஹவுத்திகள் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கையின் மூலம் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். அங்கு பஞ்சம் நிலவுகிறது. பிரதேசத்தின் எயிட்டி பர்சன்ட் எயிட்டி இல்ல இப்ப நைன்டி பர்சன்ட் பெரும்பகுதி இடிபாடுகளாக இருக்கிறது. மக்கள் எங்க இடம்பெயர் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஹமாஸை தோற்கடித்து அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப கொண்டு வருவதற்கு இந்த நடவடிக்கை என்று பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஹமாஸை இப்பொழுது ரெண்டு வருடங்களாக போகின்றன. ஹமாஸை அழிக்க முடியாமல் இருக்கிறது. ஹமாஸ் ஒரு ஸ்ட்ராங்காக அங்கே இருக்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஹவுத்திகள் இஸ்ரேலை நோக்கி இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவி இருக்கின்றார்கள் மற்றும் பல நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஏவி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆரம்பித்ததிலிருந்து பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையோடு இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகின்றார்கள். ஹவுத்தி ஏவுகணைகள் இஸ்ரேலிய அல்லது நட்பு நாடுகளின் பாதுகாப்புகளால் வெற்றி வெற்றிகரமாக ஏற்கனவே இடைமறிக்கப்பட்டிருந்தது. அந்த நட்பு நாடுகள் என்ன? அரபு நாடுகள். சில உடைந்தன, உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தின. ஆனால் தற்பொழுது அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹவுத்திகள் இஸ்ரேல் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை சரமாரியாக வீசினார்கள். அப்பொழுது அயன்டோம்கள் அதை இடைமறித்தன. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஹவுத்திகள் தாக்குதல் தீவிரமடைந்தன. ஒரே மாதத்தில் பத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளையும் மற்றும் ட்ரோன்களையும் ஏவினார்கள். டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய இஸ்ரேலிய நகரமான யாவுனேயில் ஒரு ஹவுத்தி ட்ரோன் குடியிருப்பு கட்டிடத்தை தாக்கியது, பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெல் அவிவ் புறநகர் பகுதியான ராமத்கானில் உள்ள ஒரு பள்ளியை ஹவுத்தி ஏவுகணைகள் தாக்கி சேதப்படுத்தியது. அங்கு மூன்று பேர் காயமடைந்தார்கள். மே நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பென்குரியன் சர்வதேச விமான நிலையம் அருகே ஹவுத்தி ஏவுகணை தாக்கியதால் விமானங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. விமான ஓடு பாதையில் சேதம் ஏற்பட்டது. அவர்கள் அதை மூடிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பத்தொன்பது டெல் அவிவில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் ஹவுத்தி ட்ரோன் மோதியதில் ஒருவர் கொல்லப்பட்டார். மேலும் பத்து பேர் காயமடைந்தார்கள். ஆகவே தாக்குதல்கள் ஒரு பரந்த மோதலாக இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி நான்குல ஈலாட் நகரை ஹவுத்தி ட்ரோன் தாக்கி இருபதுக்கும் மேற்பட்ட இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அதிகாரிகள் தங்களுடைய வான் பாதுகாப்புகள் ட்ரோனை தடுக்க தவறிவிட்டதாக ஒப்புக்கொண்டார்கள். ஆகவே இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் ஆரம்பித்ததிலிருந்து செங்கடல் பெரும் நெருக்கடியில் இருக்கிறது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வர கோரி ஹவுத்திகள் செங்கடல் மற்றும் ஏதன் வளைகுடாவில் டசன் கணக்கான வணிக மற்றும் கடற்படை கப்பல்களையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். நல்லது நண்பர்களே, நாளை மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.